Welcome to Jarajit Nethra baby names channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஜஸ்ரா துணிச்சலானவள், நியூமராலஜி எண் 8. ஜாம்தா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 2. ஜாலிசா பெண் போன்றவள், நியூமராலஜி எண் 9. ஜூஹல் வலிமை மிக்கவள், நியூமராலஜி எண் 5. ஜூடி இளம் போராளி போன்றவள், நியூமராலஜி எண் 3. ஜூபனா செல்வ செழிப்பு மிக்கவள், நியூமராலஜி எண் 6. ஜூபி தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் 9. ஜூபிதா ரோமானிய கடவுளான வியாழன், நியூமராலஜி எண் 7. ஜூபிலி இளமையானவள், நியூமராலஜி எண் 5. ஜூமாகா கடவுளின் பரிசு, நியூமராலஜி எண் 9. ஜூமிதா அன்பானவள், நியூமராலஜி எண் 3. ஜூமினா அழகு போன்றவள், நியூமராலஜி எண் 8. ஜூமைல் விலை மதிப்பற்றவள், நியூமராலஜி எண் 7. ஜூயல் நம்பிக்கையானவள், நியூமராலஜி எண் 3. ஜூரிசா துணிச்சலானவள், நியூமராலஜி எண் 9. ஜூலன் விலை மதிப்பற்றவள், நியூமராலஜி எண் 6. ஜூலியா இளமையானவள், நியூமராலஜி எண் 3. ஜூவலின் பிரகாசமானவள், நியூமராலஜி எண் 5. ஜூவானா கருணை உள்ளவர், நியூமராலஜி எண் 1. ஜூவானிகா இசை போன்றவள், நியூமராலஜி எண் 6. ஜூவிகா உயிர் ஆதாரம் போன்றவள், நியூமராலஜி எண் 7. ஜூவிதா தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் 6. சூவித்ரா வேதங்களின் சாரம் போன்றவள், நியூமராலஜி எண் 8. ஜூவிலா நல்ல இயல்பு கொண்டவள், நியூமராலஜி எண் 9. ஜூனிதா இளமையானவள், நியூமராலஜி எண் 4. ஜூசன் வெற்றியாளர் போன்றவள், நியூமராலஜி எண் 2. சூசானா வெற்றி பெற்றவள், நியூமராலஜி எண் 3.
ஜூசிதா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 7. ஜூகிதா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 4. ஜூசிதா தாராளமானவள், நியூமராலஜி எண் 3. ஜெசிந்தா இனிமையானவள், நியூமராலஜி எண் 8. ஜெயசிந்தா வெற்றி பெற்றவள், நியூமராலஜி எண் 3. ஜெயதுர்கா துர்காதேவி போன்றவள், நியூமராலஜி எண் 6. ஜெயலீனா நிலவொளி போன்றவள், நியூமராலஜி எண் 9. ஜெயேஷ்னா தெளிவு மிக்கவள், நியூமராலஜி எண் 8. ஜெயக்னா கருணையுள்ளவள், நியூமராலஜி எண் 5. ஜெயனிஷா கருணையுள்ளவள், நியூமராலஜி எண் 3. ஜெயஸ்வினா கருணையுள்ளவள், நியூமராலஜி எண் 6. ஜோஜீபினா மலர் போன்றவள், நியூமராலஜி எண் 9. ஜோவானி கருணையுள்ளவள், நியூமராலஜி எண் 3. ஜோவினா சக்தி போன்றவள், நியூமராலஜி எண் 3. ஜோவிசா கர்த்தருடைய பரிசு, நியூமராலஜி எண் 6. ஜோவிஸ்னா தந்திர ஒளி போன்றவள், நியூமராலஜி எண் 2. ஜோனிதா தனித்துவம் கொண்டவள், நியூமராலஜி எண் 6. ஜோனேஸ்னா வெற்றி பெற்றவள், நியூமராலஜி எண் 5. ஜோஸ்பிதா அழகு போன்றவள், நியூமராலஜி எண் 8. யோஸ்னா நிலவின் ஒளி போன்றவள், நியூமராலஜி எண் 5.
Thank you for watching this video. Please like, share and subscribe.